வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றமாக 7000 காணப்படுது. வெள்ளியோட விலை தொடர்ந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாகவே காணப்படுற வேலையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னைக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் மேலும் இது தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்கதான் செய்யுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்கள் ஏற்றம் இருந்தாலும் மீதம் இருக்க நாட்கள் இந்த வாரத்தில் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 7800 இருந்தது. 33 ரூபாய் விலை ஏற்றத்தோடு 7833ஆகும். 8 கிராம் 62,400 காணப்பட்டது. 264 ரூபாய் விலை ஏற்றத்தோடு 62,664 இருக்கு. 10 கிராம் 78,000 காணப்பட்டது. 330 ரூபாய் விலை ஏற்றத்தோடு 78,330 காணப்படுது. 100 கிராமோட விலை 7,80,000 காணப்பட்டது. 3,300 ரூபாய் விலை ஏற்றத்தோட 7,83,300 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலையில ஏற்றமும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 4500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7150 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை ஏற்றத்தோட 7180 காணப்படுது. 8 கிராம் 57,000 7800 காணப்பட்டது. 240 ரூபாய் விலையேற்றத்தோட 57,440 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 71,500 காணப்பட்டது. 300 ரூபாய் விலையேற்றத்தோட 71,800. 100 கிராம் 7,15,000 காணப்பட்டது. 3000 விலையேற்றத்தோட 7,18,000 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். 8 கிராமோட விலை இப்போ 57,000 காணப்படுது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1250, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து 3850 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. அதே வேளை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்டில் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் 5905 இருந்தது. 20 ரூபாய் விலையேற்றத்தோட 5925 இருக்குது. 8 கிராம் 47,240 காணப்பட்டது. 160 ரூபாய் விலையேற்றத்தோட 47,400. 10 கிராம் 59,050 காணப்பட்டது. 200 ரூபாய் விலையேற்றத்தோட 59,250. 100 கிராம் 5,90,500 காணப்பட்டது. 2000 விலையேற்றத்தோட 5,92,500 காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் பார்த்தீங்கன்னா 800, சரிவுன்னு பார்க்குறப்ப 2400 இல்லை 2500 வரைக்கும் இந்த 18 கேரட் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு $2636 ஏற்றத்தில் காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு தடுமாற்றத்திலே காணப்படுகிறது. இதுவரை ஏற்றம் கண்டது. மேலும் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ள காரணத்தால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது.